அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
DHARMAM தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு ஒவ்வொரு மனிதர்களும் குறை நிறைக்கு ஆண்டவன்தான் காரணம் என்று சொல்வார்கள். அப்படி இல்லை. ஒவ்வொரு மனிதனும் குறை நிறைக்கு அவன்தான் காரணம். குறை என்றால் என்ன? நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கடத்துடன் வாழ்க்கை, நோயோடு வாழ வாழ வாழ்க்கை, எதிரி எதிரிகளோடு வாழற வாழ்க்கை, இதெல்லாம் வந்து நிம்மதி இருக்காது. இதெல்லாம் எப்படின்னா இதற்கு ஆண்டவன் பொறுப்பல்ல, அவனவன் தான் அதை உருவாக்குகிறான். அதேபோல் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வது, நல்லா அதிகம் பணம் சம்பாதிப்பது, எல்லோருக்கும் கொடுப்பது, தர்ம சிந்தனையோடு இருப்பது, ஆன்மீகம் என்றால் ஆராய்ச்சி செய்வது, இதுபோல் நல்ல ஒழுக்கங்களை எல்லாம் நல்ல சிந்தனையெல்லாம் நல்ல வாழ்க்கைக்கு சமமானது. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் அவன் கையில்தான் அவன் வாழ்க்கை இருக்கிறது. இதை வள்ளுவர் இன்னும் சிறப்பாக சொல்லுவார். தோன்றினும் தோன்றுக புகழோடு தோன்றுக அத்தலார் தோன்றாமை நன்று என்று வள்ளுவர் அற்புதமான திருக்குறளை சொல்லுகிறார். அப்போ தோன்றினும் தோன்றுக புகழோடு தோன்றுகன்னா ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்றால் சாதிக்க வேண்டும் என்பதற்கு தான் புகழ் என்பார். அது சாதனை என்பது இல்லற வாழ்க்கையாலாவது ஒரு சாதனை படைக்க வேண்டும், ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சாதனை படைக்க வேண்டும், இல்லை ஒரு நல்ல ஊரில் நல்ல பேர் எடுத்து இவர் போல் ஒரு மனிதர் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல பேர் எடுக்கிறது கூட சாதனை தான். அதுபோல் ஒரு மனிதன் சாதிக்க வேண்டும், அதுதான் இந்த பிறவிக்கு பலன் என்று வள்ளுவர் அற்புதமாக சொல்லுகிறார். ஆகையால் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டுமென்றால் உங்கள் அறிவோடு அறிவோடு சிந்தித்து வாழ வேண்டும். உங்கள் அறிவு தான் உங்களுக்கு குரு எல்லாமே. ஆகையால் அறிவுடன் வாழ வேண்டும். இதுதான் அடியனினுடைய கருத்து. நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று உங்களை அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. நன்றி, வணக்கம்.